வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
வீட்டில் பெரியவர்கள் இறந்தால் மகனுக்கு மொட்டையடிப்பது ஏன் தெரியுமா? இந்தியாவில் ஒருவர் பிறப்பதிலிருந்து இறப்பது வரை கடைபிடிக்கப்படும் சடங்குகள் பலவன இருக்கின்றன. இதில் பெரும்பாலானவை இன்றளவும் பின்பற்றப்பட்டு வருகின்றது. ஆனால் இந்த சடங்குகள் எதற்காக கொண்டு வரப்பட்டது என்று சொல்கிறோம் என்றுதான் பலருக்கும் தெரியாது. அதில் வீட்டில் ஒரு பெரியவர் இறந்தால் அவரது மகனுக்கு மொட்டை அடிப்பார்கள். இந்த சடங்கு ஏன், எதற்காக பின்பற்றப்பட்டது என்று இனி காணலாம். மனைவிக்கும் முன்பு வீட்டில் ஒரு ஆண் இருந்தால் அவரது மகனுக்கு மட்டும் இன்றி அவரது மனைவிக்கும் மொட்டை அடிப்பார்கள் மற்றும் அவரது மனைவி வாழ்நாள் முழுக்க மொட்டை தலையுடன் தான் இருப்பார்கள். இந்த வழக்கம் காலத்தின் மாற்றத்தால், வாழ்வியல் மாற்றத்தால் நவநாகரிக வளர்ச்சியில் மாறிப்போனது. ஏன் மனைவிக்கு மொட்டை? மனைவிக்கு ஏன் மொட்டை அடிப்பார்கள் என்பதற்கும் காரணம் கூறப்படுகிறது. பெண்களுக்கு தலைமுடி குறைவாக அல்லது தலைமுடி இல்லை எனில் தாம்பத்திய எண்ணங்கள் குறையும் என்று கூறுகின்றனர். ஈர்ப்பு. அவர்களது அழகு சார்ந்த ஈர்ப்பு குறையும் என்ற காரணம் காட்டியும் கணவன் இறந்த பிறகு அந்த பெண் மீது வேறு ஆண்கள் அல்லது அந்த பெண் வேறு ஆண்கள் மீது ஆசை கொள்ளக்கூடாது என்பதற்காகவும் இந்த சடங்கு பின்பற்றப்பட்டதாக சில நூல்களில் கூறப்பட்டுள்ளன.
Tamil T V dot com.
மகனுக்கு மொட்டை ஏன்? வீட்டில் பெரியவர் இறந்த மறுநாள் அல்லது அந்த நாள் மாலையே மகனுக்கு மொட்டை அடிப்பார்கள். இதற்கும் பல காரணங்கள் கூறப்படுகின்றன. இதனால் அந்த ஆணுக்கு ஈகோ குறைந்து போகும், பொறுப்புகள் கூடும், நல்ல ஒழுக்கத்துடன் திகழ்வார், தன்னலமற்ற குடும்பத்திற்காக உழைப்பார். அடுத்து அவர்தான் அந்த குடும்பத்தை தலைமை தாங்க வேண்டும் என்ற பொறுப்புணர்வுடன் செயல்படுவார் என்று கூறப்படுகிறது. வெளியாட்கள் அறிய மற்றும் மொட்டை அடிப்பதால் வெளியாட்களுக்கு அந்நபரின் வீட்டில் துக்கம் ஏற்பட்டுள்ளது என அறிந்து கொள்வார்கள். எனவே சூழ்நிலை அறிந்து அவரிடம் நல்லபடியாக நடந்து கொள்வார்கள் என்றும் கூறப்படுகிறது. உளவியல் ரீதியாக மொட்டை அடிப்பதால் உளவியல் ரீதியாக அந்த நபரிடம் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். உணர்வு ரீதியாக அவர் ஒருமுகப்படுத்தப்பட்டு குடும்பத்திற்கு தலைமை தாங்குவார். இது குடும்பத்துடனான இறுக்கத்தை பற்றி அதிகரிக்கும், நல்ல மாற்றத்தை கொண்டு வரும் என கூறுகின்றனர். மெல்ல மெல்ல குறைந்து போனது. அன்று இருந்த சூழலுக்கு ஏற்ப இந்த சடங்குகள் பின்பற்றப்பட்டு இருக்கலாம். இன்று வாழ்வியல் சூழல் அனைத்தும் மாறுபட்டு போய்விட்டது. இன்றும் மொட்டை அடித்துக் கொள்ளும் பழக்கம் இருப்பினும் சிலர் வேலை பணிபுரியும் இடம் காரணம் காட்டி மொட்டை அடிக்க தயங்குவது உண்டு. மெல்ல மெல்ல இந்த பழைய சடங்கு முறை குறைந்து வருகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.